எண்பது வயது கடந்த தாய் தந்தையரை வீட்டை விட்டு வெளியேற்றிய இளைய மகன் படுக்க இடமில்லாமல் தவிக்கும் பெற்றோர்கள். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தனது வீட்டை பெற்றுத்தர பெற்றோர்கள் மனு அளித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை திருவளாந்தூரில் வசிக்கக்கூடியவர் பக்கிரிசாமி மகன் கணேசன், வயது எண்பது. இவருக்கு ராஜபாக்கியம் என்கிற எழுபத்தி எட்டு வயது காது கேளாத மனைவியும் ராஜு மதிவாணன் என்கிற இரண்டு மகன்களும் இரண்டு மகள்களும் உள்ளனர். அனைவருக்கும் திருமணமாகிவிட்டது. பெரிய மகன் ராஜுவுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ள நிலையில் ராஜுவின் மனைவி சுதா புற்றுநோயால் இறந்துவிட்டார். இந்த நிலையில் அவரது இரண்டாவது மகன் மதிவாணன் தான் சம்பாதித்து கட்டிய வீட்டில் இருந்து கணேசனையும் அவரது மனைவியும் வீட்டை விட்டு வெளியேற வற்புறுத்தி அவர்களை அடித்து துன்புறுத்தி வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று அரிவாளை எடுத்துக்கொண்டு என்னை வீட்டை விட்டு வெளியேற கூறி விரட்டி வந்தார். இதனால் என் கிராம மக்கள் என்னை அழைத்து அடைக்கலம் கொடுத்து காப்பாற்றினார்கள். என் உழைப்பில் கட்டிய மாடி வீட்டை என் இளைய மகன் மதிவாணன் அபகரித்து எனக்கு மீட்டு தன்னிடம் வழங்குமாறு எண்பது வயது கடந்த அந்த பெற்றோர்கள் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தது காண்போரை கண்கலங்க வைத்தது.
உடனே வீட்டை காலி பண்ணணுன்னா நான் இன்னும் கொஞ்ச நாள் தாண்டா இருக்க போகிறேன் தம்பி, ஏன்டா அதுக்குள்ளே பண்ணுறேன், உனக்கு தாண்டா ஒரு வீடு, அண்ணனுக்கு ஒரு வீடு, உனக்கு ஒரு வீடுன்னு சொல்லி பார்த்தேன். அதெல்லாம் முடியாது வெளில போடான்னு சொல்லி கழி எடுத்து எண்ணி வாங்கி பொண்டாட்டி முதல்ல என்ன அடித்தான், ரெண்டாவது என் மனைவியை அடித்தான். அவளுக்கு காது கேட்காதவ. அதோட தேனா குடிச்சிட்டு வந்து தண்ணி போட்டுட்டு வந்து வாடா வெளியிலன்னு கூப்பிட்றது, அருவாளை தூக்கி மிரட்டுறது, கல் எடுத்து அடிக்கிறது, கழியால் அடிக்கிறது. இப்போ உயிருக்கு என்ன கத்தி எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறான் இவங்க, எங்கே எங்கெங்கே உட்காந்துருக்கான் திருவனந்தூரில் அங்கெல்லாம் போய் விசாரிக்கிறான், வந்தானா இங்கே அவன், வந்தானா இங்கே அவன், அவனை போட்டால் சரியாக போடுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே எல்லோரும் என்ன அவங்க பையன் இந்த மாதிரி சின்ன பையன் வந்து இங்கெல்லாம் வந்து விசாரிச்சுக்கிட்டு அருவாளை கை வச்சுட்டுன்னு எல்லோரும் இப்போ ரெண்டு நாளாக என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னை என்னை வந்து இந்த வீடு நான் இருக்கும் வரை இந்த வீட்டை வந்து எனக்கு அப்புறம் எடுத்துக்கணும், இதுதான் என்னுடைய வேண்டுகோள். இருக்கிறது சின்ன பையன் அடித்து வெளியில் விரட்டி விட்டான், என்ன பார்த்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு இப்போ அந்த வீடு தான் எழுதி கொடுத்தேன், பார்த்துக்கிறேன்னு சொன்னால் எழுதி கொடுத்தேன்.
சின்ன பையனா? அந்த அந்த வீட்டை தான் எழுதி கொடுத்தீங்களா?
இப்போ பெரிய பையன் வீட்டில் இருக்கேன், மாடியில் சாமான்லாம் அள்ளிட்டு வந்து இடமில்லை அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் குடியிருந்துகிட்டு இருக்கேன். சுத்தமாக கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து காவந்து பண்ணுங்க, என் உயிருக்கு இப்போ இப்போ அருவாடத்துக்கு நிற்கிறான், அந்த பொழுதுக்கு நாளைக்கு போய் சேதி கேள்விப்பட்டு என்னை வந்து என் உயிருக்கு ஆபத்து இருக்கு, எனக்கு உத்தரவு கொடுங்கன்னு சொல்லி மனு கொடுத்துட்டு வந்திருக்கு.
என்ன என்ன சொன்னாங்க அவங்க? டி டிஆர்ஓ மேடம் என்ன சொன்னாங்க?
ஆர்டிஓவுக்கு போய் நான் பரிசீலனை பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன், அவங்க விசாரணை பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எதாக இருந்தாலும் பண்ணிக்கலாம், நான் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டாங்க.
சரி, ஓகே.